அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஒரு வெற்றியாளனுக்கும் ஒரு சாமானியனுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? ஒரே வேலையை செய்யக்கூடிய ஒரு சாமானியனுக்கும் ஒரு வெற்றியாளனுக்கும் என்ன அவ்வளவு பெரிய வித்தியாசம் இருந்துட முடியும்? ஒரு வெற்றியாளன் எதையுமே நேர்த்தியா செய்யறான். நாம என்ன வேலை செய்யறோங்கிறது முக்கியம் இல்ல, நாம அதை எப்படி செய்யறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நாம எந்த ஒரு வேலையா இருந்தாலும் அதை இந்த உலகத்திலேயே அதுக்கு மேல பெஸ்டா அந்த வேலையை செய்ய முடியாது அப்படின்னு யாரால செய்ய முடியுமோ அவன் தான் அந்த துறையில வெற்றி அடைகிறான். மார்டின் லூதர் கிங் ஜூனியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமெரிக்க மத போதகர் ஒருத்தர் இருந்தார். அவரு கருப்பின மக்களுக்கும் வெள்ளை இன மக்களுக்கும் இருந்த பாகுபாடுகளை வந்து கண்டறிஞ்சு அதை களையிறதுல ரொம்ப முக்கிய பங்கு விரிச்சார். நிறவெறிக்கு எதிராக அமெரிக்கால பல போராட்டங்களை நடத்தினவர். பல முறை அவரை கொல்றதுக்கு அட்டம்ப்ட் நடந்து பல முறை தப்பிச்சவர். ஆனாலும் கடைசியா தன்னோட 39வது வயதுல கொல்லப்பட்டு தான் இறந்தாரு. அவருடைய ஃபேமஸான வசனம் நம்மளுக்கு எல்லாம் தெரியும். I have a dream அப்படின்னு சொல்லுவார். I have a ட்ரீம்னு ஆரம்பிப்பார். அந்த கருப்பின மக்களுக்காக என்னுடைய கனவு என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பார். இந்த என்னுடைய கனவு என்ன தெரியுமா, கருப்பின மக்கள் ஒரு நாள் இந்த அமெரிக்க பாராளுமன்றத்துல நின்னு சட்டங்களை இயற்றி ஆட்சி செய்யக்கூடிய ஒரு நிலையில அவங்க வருவாங்கன்னு நான் கனவு காண்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது நடக்கவும் செஞ்சுது. ஒபாமான்னு ஒரு கருப்பின தலைவர் அந்த அமெரிக்காவோட பிரசிடென்டா வந்தாரு. அப்படிப்பட்ட மார்டின் லூதர் கிங் ஜூனியர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, துப்புரவு ஊழியர்கள் சம்பள உயர்வுக்காகவும் தங்களையும் வெள்ளை இனத்த மக்களையும் சமமா ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் நடத்துறாங்க. அந்த போராட்டத்துல மார்டின் லூதர் கிங் என்ன பேசினார் தெரியுமா? அதாவது, நீ ஒரு துப்புரவு தொழிலாளி, ஒரு கழிவறை சுத்தம் செய்யக்கூடிய ஊழியர் அப்படின்னு சொல்லிட்டு நீ என்னைக்குமே உன்னை பத்தி கேவலப்படுத்திக்காத. நீ அந்த விஷயத்துல, அதாவது கழிவறை சுத்தம் செய்யறதுலயும் துப்புரவு தொழில் செய்யறதுலயும் நீ தான் தலை சிறந்தவன். உன்னை விட யாராலையும் பெட்டரா வந்து பெஸ்டா அதை வந்து செய்ய முடியாது அப்படிங்கிற நிலைமையை நீ உருவாக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. எப்பயுமே சரி, ஒரு வெற்றியாளன் எப்பயுமே ஒரு தலை சிறந்த முறையில அவனுடைய வேலைகளை செய்யறான். இதுதான் ஒரு வெற்றியாளனுக்கு அடையாளம். எந்த வேலை செய்யறோங்கிறது முக்கியமே கிடையாது. அமெரிக்க பாராளுமன்றத்துல ஆப்ரஹாம் லிங்கன் பிரசிடென்டா இருக்காரு. ஆப்ரஹாம் லிங்கன் ஒரு சாதாரண ஒரு எளிய குடும்பத்தில இருந்து வந்தவர். அவருடைய தந்தை ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளி. ரொம்ப வாழ்க்கையில பல போராட்டங்களை சந்திச்சு ஆப்ரஹாம் லிங்கன் பிரசிடென்ட் ஆகுறாரு. ஒரு கட்டத்துல ஒரு நாடாளுமன்ற கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த செஷன்ல ஒரு செனட்டர், அதாவது நம்ம ஊர்ல எம்பிஸ் இருக்காங்க இல்லையா, பாராளுமன்ற உறுப்பினர், அது மாதிரி அங்க செனட்டர்னு சொல்லுவாங்க. அந்த செனட்டர் ஒருத்தர் லிங்கனை அவமானப்படுத்துறதுக்காக இப்படி சொல்றாரு, லிங்கன், உங்களுடைய அப்பா எங்க குடும்பத்துக்கு செருப்பு தைச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாரு, செருப்புகள்லாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாரு, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். அப்ப அதை கேட்ட உடனே அங்க நாடாளுமன்றத்துல இருந்து அத்தனை பேரும் கொள்ளுன்னு சிரிக்கிறாங்க, அவரை ஏளனப்படுத்துற மாதிரி சிரிக்கிறாங்க. லிங்கன் கொஞ்சம் கூட அசரல, நிமிர்ந்து நின்னாரு. எழுந்து கம்பீரமா என்ன சொன்னாரு தெரியுமா? மதிப்பிற்குரிய உறுப்பினர் அவர்களே, எனக்கு கண்டிப்பா தெரியும் எங்க அப்பா தச்ச செருப்பை நீங்க போட்டிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, இந்த நாடாளுமன்றத்துல உட்கார்ந்து இருக்கிற பல பெரிய மனிதர்களுக்கு அவர் தான் செருப்பு தைச்சு கொடுத்திருக்காரு. ஏன்னா செருப்பு தைக்கிறதுல ரொம்ப தலை சிறந்தவர் அவர் தான். அவரை விட அழகாவும் நேர்த்தியாவும் யாராலையும் செருப்பு தைக்க முடியாது. அதனாலதான் உங்களை போன்ற பெரிய மனிதர்கள்லாம் அவர்கிட்ட செருப்பு வாங்கி போட்டிருக்கிறீங்க. இப்ப கூட ஒன்னும் கெட்டு போகல. உங்களுக்கு அந்த செருப்புல ஏதாச்சும் சின்ன கம்ப்ளைண்ட் இருக்குதா, ஏதாச்சும் அதுல வீணா போயிருக்குன்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்க. அது மாரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவரு செஞ்ச செருப்புகள் எதுவுமே சோடை போனதில்லை. அவர் தன்னுடைய ஆன்மாவை உருக்கி அந்த செருப்பை செய்வார். அதனால நீங்க சப்போஸ் அதையும் மீறி அந்த செருப்பு வீணா போயிருந்தா சொல்லுங்க, எனக்கு கூட செருப்பு தைக்க தெரியும், உங்களுக்கு அருமையான ஒரு செருப்பு நான் தச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்படியே மொத்த நாடாளுமன்றம் வாயடிச்சு அப்படியே நின்னாங்க. அந்த அளவுக்கு ஒரு வெற்றியாளன் எப்பயுமே சரி, தான் செய்யற தொழிலை ஒரு கேவலமாவே நினைக்க மாட்டான். அந்த தொழில்ல அவன் தான் பெஸ்ட் அப்படிங்கிற அளவுக்கு அவன் செய்வான். ஒரு வகுப்பறை நடக்குது. அந்த வகுப்பறையில ஆசிரியர் எல்லா மாணவர்களையும் பார்த்து, நீங்க வாழ்க்கையில என்னவா வர விரும்புறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஒவ்வொருத்தரும் பெரிய பெரிய மனிதரா வர்றதுக்கு விரும்புறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தர் வந்து இந்த நாட்டோட பிரதம மந்திரியா வரணும்னு ஆசைப்படுறேன், ஒருத்தர் இந்த தலைச்சிறந்த ஒரு டாக்டரா வரணும்னு ஆசைப்படுறேன், ஒருத்தர் தலைச்சிறந்த ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டா வரணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சிறுவனும் ஒவ்வொன்னு சொல்றான். அப்போ ஒரு சிறுவன் எழுந்து சொல்றான், நான் ஒரு குதிரை வண்டி ஓட்டுறவனா வரணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்றான். அப்ப அந்த ஆசிரியருக்கு கோபம் வருது. என்ன ஒரு குதிரை வண்டி ஓட்டுறவனா ஆகணுங்கிறது ஒரு விஷனா அப்படின்னு சொல்லி அவரை திட்டி அசிங்கப்படுத்தி அவனை உட்கார வச்சுறாரு. சோகம் ததும்பிய முகத்தோடையே அவன் வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு வர்றப்ப அவங்க அம்மா அவனை பார்த்துட்டு, ஏன் உன் முகம் வாட்டமா இருக்கு, என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கேக்குறாங்க. அப்ப அவன் சொல்றான், இந்த மாதிரி நான் கேட்டாரு, எனக்கு நான் எங்க நம்ம தெருவுல போற அந்த குதிரை ஓட்டி அழகா சாட்டை சுழட்டுவான், அருமையா ஓட்டுவான் ஸ்டைல், அவனை பாக்குறப்ப எனக்கு ஆசையா இருக்கும், அவனை போல நான் ஆகணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன், அதை தான் நான் அங்க சொன்னேன் அப்படின்னு சொல்லுவான். நீ ஒண்ணுமே கவலைப்படாத மகனே, என்னை உள்ள வான்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போறான். வீட்டுக்குள்ள ஒரு படம் மாட்டிருக்கு. அந்த படத்துல ஒரு தேரோட்டி இருக்கா. காட்டி, நீ வாழ்க்கையில இப்படி ஒரு தேரோட்டியா நீ வரணும் அப்படின்னு சொல்றாரு. அந்த படத்துல கீதாசாரம்னு எழுதப்பட்டு கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டின அந்த படம் அங்க ஒட்டியிருக்கு. கிருஷ்ண பரமாத்மாவை விட உலகத்துல தலை சிறந்த தேரோட்டி எங்கேயாச்சும் இருக்கிறாங்களா? அப்படி தன்னுடைய மகனை மோட்டிவேட் பண்ணி அந்த அம்மா ஒரு தலைச்சிறந்த ஒரு மனிதனா உருவாக்குறதுக்காக அன்னைக்கு ஒரு விதை போட்டா அந்த அம்மா. வாழ்க்கையில ஒரு வேலை சின்ன வேலையா பெரிய வேலையாங்கிறது முக்கியம் இல்ல. அந்த வேலை எவ்வளவு நேர்த்தியாக எவ்வளவு தலைச்சிறந்த முறையில நடத்தப்படுகிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அனைவரும் சிந்தித்து செயல்படுங்கள். வாழ்க வளமுடன்.